Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி navaratri special sundal. அதாவது பச்சை பயிறு சுண்டலும் கருப்பு கொண்ட கடலை சுண்டலும் பண்ணியிருக்கேன். நான் இதை காலை டிஃபனுக்கு தான் செய்திருக்கேன். அதனால் நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பூஜைக்கு செய்வீங்களான்னா வெங்காயம் சேர்க்க வேண்டாம். மற்றபடி இதே மாதிரி இது செய்தால் போதும். நான் நவராத்திரிக்கு நான் முதல்ல கருப்பு கொண்ட கடலையை நைட்டில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் காலையில் டிஃபனுக்கு தான் இதை எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை நல்லா ஊறி இருக்கணும். கருப்பு கொண்ட கடலை வெள்ளை கொண்ட கடலையோட 2 மணிக்கூர் கூடுதல் ஊற போடுங்க. அப்படின்னா தான் ரொம்ப நல்லா மசிஞ்சு வெந்து வரும். பாருங்கள், இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு குக்கருக்கு மாற்றிடுங்க. ஏன்னா வெள்ளை கொண்ட கடலையில் தோல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இதுக்கு தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதில் 2 கப்பு தண்ணி விட்டு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 3 இல்லைன்னா 4 விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அதாவது இந்த ஆவி அடங்கின பிறகு தான் நீங்கள் திறக்கணும். பாருங்கள், நல்லா ஆவி அடங்கிட்டு திறந்துருங்க. திறந்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கணும் இந்த கருப்பு கொண்ட கடலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி மலர்ந்து வெந்து வந்து இருக்கணும், மாவு போல் இருக்கணும். நம்ம இப்படி மசிச்சா இந்த இப்படி மலர்ந்து வந்து இருக்குது ஏன்னா வாயு சேராது. நம்ம அந்த கொண்ட கடலையில் இப்படி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கணும். அப்படின்னா வாயு சேராதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் கடுகு. எண்ணெய் குறைச்சி விட்டால் போதும் இந்த சுண்டல் வகைகளுக்கு. 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் ஒரு காஞ்ச மிளகாய் 2ஆக பிச்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா பொடியை தட்டி போட்டிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. இல்லை கூட 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் பூஜைக்கு செய்தெல்லாம் இருந்தாக்கி வெங்காயம் சேர்க்க வேண்டாம். நான் இது டிஃபனுக்குனால வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுங்க. வெங்காயம் கண்ணாடி இப்போ தான் வரட்டு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. இப்போ நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்க கருப்பு கொண்ட கடலையே போட்டுருவோம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்க, இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து வரட்டு கொண்ட கடலையில். பாருங்க, இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காயை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுங்க. இந்த மசாலா எல்லா இடமும் படும்படியாக நீங்கள் கிளறி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
பாருங்கள், சுவையான கருப்பு கொண்ட கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். இது காலையில் டிஃபனுக்கோ நவராத்திரிக்கோ இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம பச்சை பயிறு சுண்டல், அதாவது பச்சை பயிரையும் நான் நைட்டு முழுவதும் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதுவும் நான் காலையில் டிஃபனுக்கு தான் எப்படி செய்து சாப்பிடுது, அதனால் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயம் சேர்க்காம நவராத்திரிக்கு செய்து பாருங்கள். பாருங்கள், இப்போ இது மூழ்க அளவுக்கு தண்ணி விடுங்க. ஒரு கப்பு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன கப்புக்கு. இது நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ இதை எடுத்து மூழ்க அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் போதும். ஏன்னா நல்லா ஊறி இருக்குது பாசிப்பயிறு, அதனால் ஒரு விசில் போதும். அப்படின்னா தான் நல்லா குழையாமல் வரும். பாருங்கள், நீங்கள் ஊற வைக்கல அப்படின்னாக்கி 2-3 விசில் போட்டு எடுக்கலாம். இதை நான் நைட்டு முழுவதும் ஊற வச்சதுனால நல்லா ஊறி இருக்குது. பாருங்கள், இப்படி இதை வடிகட்டி எடுத்துருங்க. நான் இதில் ஒரு அரை கப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இனிப்பு சுண்டலுக்கு. அது வந்து நம்ம கார சுண்டல். பாருங்கள், இப்போ கடாயை வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் 1 2ஆக பிச்சு போட்டிருக்கேன். போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டு. உளுந்தம்பருப்பு சிவந்து வரணும். வரணும்னா கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் பூஜைக்கு செய்ததாக இருந்தால் வெங்காயம் வேண்டாம். ஒரு பெரிய பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இதில் ஒரு துண்டு இஞ்சியையும் பொடிச்சு போட்டுருங்க. இப்படி தள்ளி போட்டால் போதும். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காயும் போட்டு அந்த ஈரப்பதம் கொஞ்சம் போகணும். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம பச்சை பயிரில் உப்பு சேர்த்தோம். இந்த வெங்காயமும் தேங்காய்க்குள்ளே மட்டும் சேர்த்தா போதும். அப்படின்னா தான் நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது ஈரப்பதம் போன உடனே நம்ம வடிகட்டி வச்ச பாசிப்பயிறு வேக வச்ச பயிரை போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. கம்ம கம்மனி வாசனையாட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை காலையில் டிஃபனுக்கு செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். நவராத்திரிக்கு நம்ம வெங்காயம் சேர்க்காம சுண்டலாட்டி செய்து சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து கார சுண்டலும் ரெடி ஆகிட்டு இதில் கொத்தமல்லி கீரை போட்டு தூவி இதை பரிமாறிடலாம். ரொம்ப வாசனையாக கம்ம கம்மனி வாசனையாக இருக்குது. பாருங்கள், இனிமேல் நம்ம இனிப்பு சுண்டல் செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சுண்டல்.
இப்போ நம்ம இனிப்பு சுண்டல் செய்யதை பார்த்துருவோம். கடாயை அடுப்பில் வச்சு 1 டீஸ்பூன் நெய் கொஞ்சமாக விட்டால் போதும். நம்ம கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம். இதில் நான் வறுத்த முந்திரி பருப்பு தான் போடுவேன். இதில் கருப்பு திராட்சை அது நல்லா கழுவி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கருப்பு திராட்சை இல்லைன்னா வெள்ளை திராட்சையும் போடலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டு. அந்த ஈரப்பதம் போனால் அவ்வளோதான். இப்போ இதில் 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அப்படியே கிளறி விட்டுகிட்டே இருங்க, நல்லா இலகி வரும். இப்போ இதில் வாசனைக்கு ஏலக்காய் தூள், நல்ல வாசனையாக இருக்கும் இந்த சுண்டல். பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்ச பயிரை போட்டுடலாம். பச்சை பயிறு போட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லத்தை நீங்கள் பாகு காய்ச்சி தான் அதில் விடணும். ஏன்னா இது வந்து கெட்டியாக இருக்கணும். இப்படி பாருங்கள், இதையும் எடுத்துடலாம். சுவையான பச்சை பயிறு இனிப்பு சுண்டலும் ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள் இந்த நவராத்திரிக்கு. பாருங்கள், கருப்பு பச்சை பயிறு கார சுண்டலும் இனிப்பு சுண்டலும் ரெடி ஆகிட்டு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.